சார் வணக்கம். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC ஒரு குட் நியூஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா தேர்வும் எதிர்பார்த்த மிகப்பெரிய அப்டேட் தான். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம OMR சீட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அது எப்படி வாங்குறது என்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group 1 and group 2, 2A mains இந்த டிஸ்கிரிப்ட் டைப் பேப்பர் மட்டும் தான் நம்ம டவுன்லோட் பண்ணுற மாதிரி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதுவும் இல்லாத RTI போட்டுலாம் வாங்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம OTRலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய தேர்வு நிறைய கோரிக்கை வைத்தாங்க. சார் எனக்கு இந்த கொஷினுக்கு இவ்வளோ போட்டிருக்காங்க, எனக்கு கொஷினுக்கு எவ்வளோ மார்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஓகேங்களா, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்திருக்கு எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? லைக் இந்த 2 2A மெயின்ஸில் கூட பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு 150 போட்டிருக்கா சார், அவருக்கு வரல. என்னுடைய ஃப்ரெண்டு நான் வந்து 148 தான் போட்டிருக்கேன், ஆனால் எனக்கு வந்துருச்சு அப்படின்றாரு. ஓகேங்களா? இல்லை அவர் 150 போட்டிருக்காரு, நான் கம்மியாக தான் போட்டேன், எனக்கு வரல. இப்படிலாம் நிறைய தேர்வு நிறைய கோரிக்கை சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில் அடிச்சாங்கன்னு தெரியல சார், ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் கரெக்டாக தான் சார் கொஷின் போட்டேன், ஆனால் தப்பு நடந்திருக்குமோல அப்படின்றாங்க. ஸோ லைக் இந்த குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு did not for valuation விதி 17E வந்து விதி மீறிட்டிங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. 170 கொஷின் ஒரு சார் போட்டிருக்காராம், அவருக்கு வந்து எனக்கு ரிசல்ட் வரல சார் அப்படின்னு சொல்கிறாரு. சார் நான் 162 கொஷின் சார் ஆன்சருக்கு டிக் பண்ணும்போது, ஆனால் இங்கே 158 தான் சார் வருது, என்ன சார் தப்பு தெரியல, ஒரு 4 கொஷின் குறையுது சார், இது தப்பு சார், நான் கரெக்டாக தான் பண்ணேன், ஹியூமன் எரர் இல்லை சார், மிஷின் எரர் தான் இருக்கணும், ஸ்கேன் மிஷின் தான் சின்ன பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்றாரு. ஒரு சில சார் என்ன சொல்கிறாருங்க, சார் OMR வந்து 10 ஒரு 20 சீட்டு தானே சார் எடுக்கிறாங்க, ஒரு சென்டருக்கு பார்க்கும்போது நிறைய போதில்ல, ஒரு ஆளுக்கு 20 பேர் உட்கார வைக்கிறாங்களா சார், அதுல எல்லாம் பின்னாடி அந்த ரேக்கை வைக்கும்போது அப்படியே ஒட்டிருக்குமா சார், அந்த ஒரு வேளை அந்த மாதிரி எரர் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பார்சல் பண்ணும்போது அந்த கார்னர் வந்து ஃபோல்டு பண்ணியிருப்பாங்களா சார் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. நான் கரெக்டாக தான் சார் பண்ணேன் அப்படின்னு. சார் நம்ம சாரே ஒருத்தர் தெரிஞ்சிரு 176 கொஷின் போட்டிருந்தாரு, ஆனால் அவருக்கு 169 கொஷின் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அவரே சொல்லியிருக்காரு, உண்மைதான். ஓகேங்களா? அவர் நல்லா பண்ணுவார், எனக்கும் தெரியும், பேசியிருக்கேன் சார்கிட்ட, அவர் நல்லா பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் அவர் என்கிட்ட சொன்னார் சார் 174 கொஷின் பண்ணியிருக்கேன்னாரு. சரி ஓகே உங்களுக்கு கன்ஃபார்ம் தான் சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை அப்புறம் பார்த்தா 169 வந்து நிற்கிது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க இப்போ எப்படி அதை OMR வந்து நம்ம டவுன் பண்ணி நம்ம என்ன எரர் பண்ணியிருக்கோம் என்னன்னு கண்டுபிடிக்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு TNPSC நம்ம வெப்சைட்டில் கொடுத்துருங்க, க்ரோமில் அந்த கூகுளில். ஸோ பண்ணோடனே ஃபஸ்ட்டு வெப்சைட் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே கீழே ஆல்ரெடி ஏன்னா இப்போ 2 2A mains அந்த ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்களே அது காட்டுது. அது கீழே ஹோம் பேஜ்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணி இப்படி வரும். ஓகேங்களா? இதில் already register user, forget user ID இருக்கு இல்லைங்களா, இதில் ரிஜிஸ்டர் யூசர் கொடுங்க. எக்ஸ்டர்னல் வெப்சைட்டானா ஓகே கொடுத்துருங்க. ஏற்கனவே பதிவு செய்த உள்நுழைன்னு இருக்குது, அதை கொடுங்க. ஓகேங்களா? இது கொடுத்தோன்னே ஸோ உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்குது சார். ஓகேங்களா? ஸோ உங்களோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் இந்த என்ன டோட்டலாக அதை கூட்டி சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுடைய OTR open ஆகிடும் இல்லைங்களா? சார் உங்களுடைய OTR open பண்ணி profile, edit profile, application history, ஓகேங்களா, view document, download hall ticket இதெல்லாமே இருக்கும். இதில் அப்ளை ஆன்சர் ஷீட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, அதை கொடுங்க. ஓகேங்களா சார்? இப்படி அப்ளை ஆன்சர் ஷீட் அப்படி கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த வருதுங்களா அறிவிக்கை எண் என்ன அப்படின்ட்டு. ஸோ இதில் நீங்கள் என்ன அறிவிக்கோ அதை கொடுங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் 1 சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை குரூப் 4 சர்வீஸு, குரூப் 2A, ஓகேங்களா, குரூப் 1A, ஓகேங்களா. இதில் combined civil service examination group 3, ஓகேங்களா, இதை கொடுங்க. ஓகேங்களா? இது கிளிக் ஆயிடுச்சு.
ஸோ எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா பெர் பேப்பருக்கு 250 அப்படி பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது குரூப் 3A service தான். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நானுமே எழுதினேன். ஓகேங்களா? அதான் உண்மை. அதனால தான் எனக்கு காட்டுது, என்னுடைய ஓடிஆர் தான் இது. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 சொல்லிட்டு விண்ணப்பிக்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வரும். எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணால் 250 ரூபா பே பண்ணணும். ஓகேங்களா? சார் இப்படி கொடுத்த உடனே உங்களுடைய விண்ணப்பிக்க கொடுத்த உடனே மேக் ஏ பேமெண்ட் இந்த ஆப்ஷன் இந்த டெஸ்க்டாப் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் மேக் ஏ பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா சார், மேக் ஏ பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட்டை யூபிஐயில் பே பண்ணிட்டு நீங்கள் ஆன்சர் டவுன்லோட் பண்ணிக்கலாம் சார். ஓகேங்களா? ஸோ வேணுன்னா இது மாதிரி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ குரூப் 3க்கு வந்திருக்கு சார். ஓகேங்களா? சார் இதான் என்னுடைய ரிசல்ட் அது. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா 40ல் 141. ஓகேங்களா? தமிழில் 94 சம்திங் போட்டிருக்கேன். ஸோ 261 டோட்டலாக. ஓகேங்களா? ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா store keeper and junior cooperative inspector அப்படின்னு சொல்லுவாங்களா, ஜேசிஐ. இப்போ குரூப் 4லேயே கொண்டாந்து வச்சுட்டாங்க லைக். ஓகேங்களா? ஸோ இந்த டைம் குரூப் 4லேயே வந்ததுனால ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 174 கொஷின் சார். ஓகேங்களா? பட் ஆனால் அந்த டைம் எனக்கு கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ அந்த டைம் எவ்வளோ மார்க் கிடச்சிச்சின்னு தெரியல. என் நண்பர் ஒருத்தர் 181 போட்டிருக்காரு. பட் our already VAO, but இது வாங்கி வேணான்னு ரிசைன் பண்ணிட்டார். அது வேறு விஷயம். வாங்கி ஆர்டர் வாங்கிட்டு வால் மட்டும் நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அது இது பண்ணிட்டார். ஓகேங்களா? பட் ஆனால் விஓவாக தான் இருக்கார் அவர் சார். ஸோ அவர் 181 கொஷின் போட்டிருந்தார், அது மட்டும் சொன்னார். ஓகேங்களா? அதை வச்சு தான் நமக்கு 181 கிடச்சிருக்கும் போல், அப்போ 174லாம் கிடைக்கல அப்படின்னு ஒரு பிடிஷன் வருது. ஸோ இந்த மாதிரி ரிசல்ட்டு உங்களுக்கு எனக்கு இதில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஓகே. ஓகேங்களா? நான் இவ்வளோ கொஷின் தான் போட்டேன், ஆன்சருக்கு செக் பண்ணேன். ஓகேங்களா? நான் இது அதர் டிஸ்ட்ரிக்ட் தான் போய் எழுதினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸாக இருந்தது, அது வேறு விஷயம். அடுத்த குரூப் 4 இது என்ன ஜனவரி 1 2023 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 23 நடந்த ஒரே எக்ஸாம் இது ஒன்று. 28ஆம் தேதி எழுதுறேன், வாழ்க்கையிலே மறக்க முடியாத எக்ஸாம். ஸோ நல்லா பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடச்சி இதுக்கப்புறம் குரூப் 4 மூவ் பண்ணிடுவோம்னு சொல்லி குரூப் 4 இப்போ நல்ல ரேங்க்கில் இருக்குது சார். ஓகேங்களா? 172 கொஷின் போட்டிருக்கிறேன். ஸோ தேர்ட் டே கவுன்சிலிங் வரப்போகுது. ஓகேங்களா? சரிங்க சார். ஓகேவா? ஸோ எனக்கு இதில் நான் அப்ளை பண்ணணும்னு நான் இது பண்ணல. ஸோ இதே மாதிரி தான் குரூப் 4க்கு குரூப் 2 2 ஏக்கெலாம் வரும் சார். ஓகேங்களா? எல்லாம் டவுன் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்சோம்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 4க்கு அந்த 2 2 ஏக்கு வந்து OMR down பண்ணுறது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் பதிவிடுறோம் சார். ஓகேங்களா? ஓகே சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. Thank you sir.